எல்லாருக்கும் வணக்கம். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா வேலைவாய்ப்பு, தொழில், பொருளாதாரம் இதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்கு சொல்லலாம். உங்களோட ஜாதகம்லையும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா தாராளமாக சில பேர்லாம் குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாங்க. திருமணம் கொஞ்சம் உங்களுக்கு இந்த சுபகாரியங்கள் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன தடைதாமதங்களை ஏற்படுத்துகிற மாதிரி தெரியும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சுபகாரியங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேர் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது தாங்க. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ திருமண வயதில் இருக்கீங்க, அலைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு மேரேஜுக்கெலாம் ஃபேவராக தான் இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன தடைதாமதங்கள் ஏற்பட்டாலும் சில பேருக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். வண்டி வாகனங்களில் போகிறது ஓவர் ஸ்பீட்லலாம் போகாதீங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. நீங்கள் எந்த வண்டி வாகனங்களில் போனாலும் சரி ட்ராவலிங்கில் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருந்துக்கணும். முடிஞ்சளவுக்கு செலவுகளை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கடன் பிரச்சனைகள் இருக்கவங்க இருக்க கடன் அவஸ்தையிலே போதும், புதுசாக கடன் வாங்கிட்டு எதுவும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க.
குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதுவும் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவி உறவில் நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி உங்களோட கணவன் இல்லைன்னா மனைவிட்ட விட்டு கொடுத்து வாழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க பார்ட்னர்ஷிப்லலாம் சில பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, கஸ்டமர்ஸு இவங்களோடலாம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாரையுமே நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இந்த ப்ரமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள். தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மற்றபடி பெரிய அளவுலலாம் ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரிலாம் இல்லைங்க. நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பண விஷயங்கள்லாம் கவனமாக தான் இருந்துக்கணும். கொடுக்கல் வாங்கல்லாம் எல்லாருமே செப்டம்பர் மாதம் நல்லா இருக்கும்னு தான் சொன்னாங்க, ஆனால் எனக்கு கையில் வந்த பணம் பூரா செலவாகி போயிடுச்சு அப்படின்னு செப்டம்பர் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் உங்களுக்கு முன்னாலே சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பண விஷயங்களில் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டிங்கனாலே போதுமானது தாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.